அதிமுக கூட்டணியில் இருக்கிற தேமுதிக வந்து இன்னைக்கு வந்து பிரச்சாரத்தில் வந்து மும்முரமாக இருக்காங்க. அது வந்து பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இன்னைக்கு தமிழகம் முழுவதும் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, தன்னுடைய கட்சியை சார்ந்த எல்லோருக்கும் வந்து பிரச்சாரத்தில் மும்முரமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விருதுநகரில் வந்து விஜய பிரபாகரன் வர களத்தில் வந்து வெற்றி வாய்ப்பை தேடி போய்க்கிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த சூழ்நிலை என்ன ஆகுதுன்னா, தே தேமுதிகவை சேர்ந்த வழக்கறிஞர் சந்தோஷ்குமார் வந்து என்ன பண்றாருன்னா, சென்னை கமிஷனரேட்டை வந்து ஒரு மனு கொடுக்குறாரு. என்ன மனு அப்படின்னு பார்த்தா, அவர் சொல்ல வந்த விஷயம் அப்படின்னு பார்த்தா, விஜயகாந்துடைய நினைவிடம் இருக்கு பார்த்தீங்களா, நினைவிடத்துல இருந்த பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டிருந்த அனைத்து காவலர்களை வந்து விலகிட்டாங்களா, இப்போ வந்து அங்கே வந்து யாருமே காவலர்களே கிடையாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதுவரைக்கும் வந்து விஜயகாந்த் இறந்து ஒரு நான்கு மாதங்களாக வந்து தொடர்ந்து பாதுகாப்பு பணியில வந்து அங்கே காவல்துறைகள் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த காவல்துறைகள் எதுக்கு அப்படின்னா, அங்கே தினமும் வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து விஜயகாந்துடைய நினைவிடத்துல வந்து அவருடைய தரிசனத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தினமும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போய்க்கிருந்தாங்க. பல விஐபிகளும் சரி, பல சினிமா பிரபலங்களும் சரி, சாதாரண குடிமக்களும் சரி, எல்லோரும் வந்து அந்த நினைவிடத்துக்கு வந்துட்டு போனாங்க. அதனால அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, தள்ளுமுள்ளு வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அங்கே வந்து பாதுகாப்புக்காக காவல்துறை நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த காவல்துறை வந்து இன்னைக்கு வந்து விலக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு காவல்துறையே இல்லாமல் அந்த நினைவிடத்துல இருக்கு. இதுக்குதான் அந்த வழக்கறிஞர் என்ன பண்றாருன்னா, நேராக போய் சென்னை சென்னை கமிஷனர்கிட்ட போய் எங்களுக்கு இங்கே பாதுகாப்புக்கு காவல்துறை வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறார். சரி, இது எதுக்கு திடீர்னு வந்து காவல்துறையை எடுத்துக்கிட்டாங்க? இத்தனை நாள் வந்து காவல்துறை வந்து இருக்குன்னா அது வந்து அங்கே ஒரு ஆயிரக்கணக்கான பேர், அதாவது சுமார் ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் வந்து டெய்லி வந்து வரிசையாக போவாங்க. ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் வந்து சாதாரணமாக பத்தாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர், ஏன் லட்சம் பேர் கூட அந்த இடத்துல வந்திருக்காங்க. அது அந்த சூழ்நிலை வந்து அந்த இடத்துல பாதுகாப்புக்கு ஆள் இருந்தால் தானே வந்து அந்த இடத்துல எது தள்ளுமுள்ளு இல்லாமல் இருக்கும். அதனால வந்து பாதுகாப்புக்கு இருந்த அந்த அவங்கள வந்து காவல்துறை வந்து விலக்கியிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு சொன்னால் பல காரணங்கள் சொல்லப்படுது, எதுக்கு விலக்கப்பட்டதுக்கு அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து தேமுதிக வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கு. அதிமுக கூட்டணியில் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து என்ன பண்றாங்கன்னா, தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணி பிரச்சாரத்தில் வந்து மும்முரமாக இருக்காங்க. அந்த பிரச்சாரத்தில் மு க ஸ்டாலினும் சரி, இவர் உதயநிதியும் சரி, ரெண்டு பேர்த்தையும் வந்து விமர்சனம் பண்றாரு. திமுக ஆட்சியை விமர்சனம் பண்ணி அங்கே ஃபுல்லாக பிரச்சாரத்தில் இருக்காங்க. இதனால வந்து திமுக அரசு நம்மளை வந்து பாதுகாப்பு கொடுக்குறோம், அந்த அவருக்கு வந்து விஜயகாந்துடைய நல்லடக்கத்தை அன்னைக்கு வந்து அரசு மரியாதை கொடுத்தோம், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்கோம். அப்படிப்பட்ட நம்மளுக்கு வந்து இவங்க விமர்சனம் பண்ணுறாங்களே, நம்மளை விமர்சனம் பண்ணுறாங்க, இப்போ நம்ம பிள்ளையை விமர்சனம் பண்ணுறாங்க, நம்ம கட்சியை விமர்சனம் பண்ணுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எதுக்கு வந்து நம்ம வந்து காவல்துறை மூலம் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படி சொல்லி அவர் விலக்கி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணம் எழுது. ஏன்னா அப்படி விலக்கிட்டோம்னு வச்சுங்க, அங்கே வந்து கூட்டம் வரும். கூட்டம் வந்தோம்னாக்க அங்கே தள்ளுமுள்ளு ஏற்படும். இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் வந்து ஒன்றா ஒரே இடத்துல வந்து தரிசனம் பண்ணும்போது நான் நீ அப்படின்னு முட்டி மோதிக்கு இருக்கும்போது தள்ளுமுள்ளு வரும், பிரச்சனை வரும். பிரச்சனை வந்தமாக அங்கே கலவரம் மாதிரி வந்துடும். கலவரம் வந்துட்டா அந்த இடத்துல என்ன ஆகும்னாக்க விஜயகாந்த் நினைவிடத்தில் கலவரம், தேமுக கட்சியினர் அடாவடி, தடியடி எதுவோ ஒன்று சொல்லி பிரச்சாரத்தில், அதாவது இன்னைக்கு தமிழகம் முழுவதும் வந்து திமுக சேர்ந்த எல்லோரும் வந்து பிரச்சாரத்தில் இருக்காங்க. அவங்க வந்து தேமுக திமுகவினர் அடிதடி அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுனா அந்த பிரச்சாரம் அவங்களுக்கு ஒரு வீக்காக இருக்கும். யாருக்கு? தேமுகவுக்கு. இந்த ஏற்கனவே வந்து விஜயகாந்த் இறந்தனால அதனால் வந்து இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தில் என்ன ஆகுதுனாக்க அங்கே வந்து அதிமுக தொண்டர்களும் சரி, தேமுக தொண்டர்களும் சரி, பொதுமக்களும் சரி திரளாக, அதாவது கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தை பார்த்தோம்னா இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, எங்கிட்டும் பிரேமலதா விஜயகாந்துக்கு வந்து அனுதாப ஓட்டு வந்துருமோ, அனுதாபத்தில் வந்து அவங்க ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அவங்க தொகுதி மட்டும் இல்லாமல் அதிமுக தொகுதிக்கும் போய் வாக்குகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால என்ன ஆகும்னா அந்த பரிதாபம், அவங்க மேலே இருக்கிற பரிதாபம் அதிமுகவுக்கும் சாதகமாகும். இதனால என்ன ஆனாக்க நம்மளுக்கு வர வேண்டிய ஓட்டு, அதாவது வாக்குகள் ஃபுல்லாக பிரியும். அதனால இவங்களுக்கு ஒரு செக் வைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து விஜயகாந்துக்கு விஜயகாந்த் நினைவிடத்தில் இருந்த பாதுகாப்புக்கு இருந்த காவலர்கள் எல்லாத்தையும் வந்து அவங்க விலக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு காரணமும் சொல்றாங்க என்னன்னா, இன்னைக்கு வந்து தேர்தல் வந்து பரபரப்பாக போய்க்கிருக்கு. அதனால என்னன்னாக்க பல கட்சி தலைவர்கள் வந்து இன்னைக்கு தமிழகத்தில் இறங்கியிருக்காங்க. தமிழகத்தில் இறங்கி இன்னைக்கு மோடி வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் திமுக சேர்ந்த எல்லோரும் வந்து பிரச்சாரத்தில் இருக்காங்க. எல்லா கட்சிக்காரங்களும் வந்து மும்முரமாக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. இந்த ஒரு வாரத்துக்குள்ள வந்து பிரச்சாரம் சூடு பிடிக்கும். இந்த சூடு பிடிக்கிறதுக்கு வந்து காவல்துறை பாதுகாப்பு அதிகமாக தேவைப்படுது. அப்படி காவல்துறையோட பாதுகாப்பு தேவைப்படும் போது எங்களுக்கு பற்றாக்குறை இருக்கு. அதாவது முதலமைச்சருடைய பாதுகாப்புக்கே பற்றாக்குறையான காவலர்கள் இருக்காங்க. அதனால வந்து நாங்கள் இங்கே இருக்கிற காவலர்களை வந்து எடுத்துக்கிட்டோம், எடுத்துட்டு நாங்கள் வந்து தேர்தல் முடிஞ்சோம்னா மறுபடியும் பாதுகாப்பு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதுல எது அப்படின்னாக்க அப்போ வந்து தமிழகத்தில் வந்து காவலர்கள் பற்றாக்குறை இருக்கா அப்படின்ட்டு சில பேர் கேட்குறாங்க. ஏன்னா காவலர்கள் வந்து தமிழகத்துக்கு தேவையான அளவு இருக்காங்க அப்படிங்கிறது இல்லாமல் இன்னைக்கு பற்றாக்குறையா இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே எடுத்து வைக்கிறாங்க. இந்த நிலைமையில இங்கே போய்க்கிருக்கு. இப்படி பல விஷயங்கள் வந்து அந்த காவல்துறையே விளக்கப்பட்டதுக்கான காரணங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கு. அங்க இருக்கிற காவல்துறை வந்து ஏற்கனவே வந்து எல்லா மரியாதைகளோடும், அதாவது விஜயகாந்த் உடைய நினைவிடத்தில் இருந்த அந்த காவல்துறைகள் வந்து சிறப்பாக செயல்பட்டாங்க. அவங்களுடைய சிற செயல்பாடுல எந்த குறையும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு நேரடி கட்டுப்பாடு, அதாவது முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் நம்ம தமிழக காவல்துறை இருக்கு. அதனால வந்து அவங்க இது வரைக்கும் எந்த விதமான மிஸ்யூஸும் பண்ணல காவல்துறையை வச்சு. ஆனால் இந்த முறை வந்து காவல்துறை விலக்கப்பட்டது பல காரணங்கள் சொல்லப்படுது. இருந்தால் வந்து ஒரு திமுகவுக்கு தேமுக மேல ஆத்திரம் இருக்கோ என்னமோ தெரியல, இருந்தால் வந்து இன்னைக்கு திமுக மீது பாரதிய ஜனதா பயங்கர ஆத்திரத்தில் இருக்குங்க. அப்படி என்ன ஆத்திரம் அப்படின்னா, நம்ம ஆ ராசா இருக்காரு பாத்தீங்களா, ஆ ராசா செஞ்ச விஷயம் தான் இன்னைக்கு வந்து திமுக மேல பாரதிய ஜனதா கடும் கோபத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராசா சும்மா இல்லாம என்ன பண்ணிட்டாருன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், அதாவது அவங்களுடைய இந்திய கூட்டணி வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டா மோடியை வந்து இந்தியா விட்டே துரத்துவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அதனால என்ன ஆகுதுனாக்க இன்னைக்கு பல பேர் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாரதிய ஜனதா சேர்ந்தவங்களே வந்து சூடு கிளப்புற மாதிரி, இந்த வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சதுன்னு சொல்லுவாங்க, இல்லை எரியிற நெருப்புல எண்ணெய் வர்ற மாதிரி அப்படின்வாங்க. அந்த மாதிரி இருக்கிற பாரதிய ஜனதா இருக்கிற கோபத்தில் வந்து இவர் கொஞ்சம் ஊற்றி விடுறாரு. அதனால என்னன்னாக்கா இன்னைக்கு கடும் கோபத்தில் இருக்காங்க. அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, மோடியாக இருந்தாலும் சரி, இந்த ராசா அப்படி பேசின பேச்சுனால கடும் கோபத்தில் இருக்காங்க. இதனால என்ன ஆகும்னாக்க நாளைக்கே வந்து எலெக்ஷன் வந்து பாரதிய ஜனதா வந்து வெற்றி பெற்ற மறுபடியும் மோடி பிரதமர் ஆனால் வந்து திமுக இருக்கிற முக்கியமான ஒரு பிரமுகர் வந்து நாங்கள் வந்து அவராக ஓடிடுவார், இந்தியா விட்டே ஓட வைப்போம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து பிரதமர் மோடியை வந்து கோயம்புத்தூர்ல நடந்த மேட்டுப்பாளையத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்காரு. அதுவும் இல்லாமல் திமுக வந்து ஒரு ஆணவம் பிடிச்சி அந்த கட்சி அலையுது. அது மட்டும் இல்லாமல் திமுக வந்து தமிழ் மொழிக்கு வந்து எதிரான கட்சி அவங்க செயல்படுத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வச்சிருக்காரு. அதுவும் இல்லாமல் அண்ணாமலை இருக்காரு பார்த்தீங்களா, அண்ணாமலையும் ராசா மேலே பயங்கர கோபத்தில் இருக்காரு. ஏற்கனவே ராசா வந்து இந்துக்களுக்கு வந்து எதிரானவா கருத்துக்களாக சொல்லிக்கிருப்பார். நான் வந்து திராவிட கொள்கைகள் கொண்டவன், அதனால வந்து நான் கடவுள் மறுப்பாளன் அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பார். ராமரை பற்றிலாம் பல விஷயங்கள் பேசியிருக்காரு. ராமர் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி அவதூறாக பேசியிருக்காரு. ஆனால் வந்து சமீபத்தில் அவர் வேட்பாளராக நீலகிரி தொகுதியில் நிற்கிறதுனால என்ன பண்ணிட்டாருன்னா, என்னுடைய மனைவி வந்து ராமர் பக்தர், ராமர் உண்டா அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு விஷயத்தையும் சொல்றாரு. அப்ப இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, திமுக சேர்ந்தவங்களாம் நாங்க வீட்டில் இருக்கிற ஆண்கள் ஃபுல்லாக வந்து சாமி கும்பிட மாட்டோம், சாமியை திட்டுவோம், சாமியை கண்ட மாதிரிக்கு துப்புவோம். ஆனால் வந்து எங்களுக்கு வீட்டில் இருக்கிற பெண்கள் ஃபுல்லாக சாமி கும்பிடுவாங்க. எங்கள் திராவிட கொள்கை அப்படிங்கிறது வந்து நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும்தான் திணிப்போம். அதாவது தொண்டர்களும் சரி கட்சிக்காரங்களும் சரி நாட்டில் மட்டும்தான் வந்து நாங்கள் திராவிட கொள்கைகளை திணிப்போம். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சனாதனவாதியாக இருப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க. அவங்கள நான் ஏன்னு கேட்க மாட்டேன், ஏன்னு கேட்டால் எங்களை வந்து சோறு ஊற்ற மாட்டாங்க, வீட்டோட துரத்திடுவாங்க. அதனால் வந்து நான் கேட்க மாட்டேன், நாங்கள் வந்து ஊருக்கு தான் உபதேசம் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறதையும் ராசா வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லியிருக்காரு. சொல்லியிருக்காருல்ல, நம்ம எடுத்துக்கிற வேண்டியதான். ஏன்னா அவர் வந்து என்னுடைய ஒய்ஃபு வந்து ராமர் பக்தர் அப்படின்னாலே இதான மீனிங்கு. அதுவும் இல்லாமல் இவர் மட்டும் இல்லைங்க, திருமாவளவன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு பக்கம் சாடிக்கிட்டே திருவார். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, சிதம்பரம் தொகுதியில் மறுபடியும் வந்து மோடி ஆட்சிக்கு வந்துட்டா இங்கே இருக்கிற தேவாலயங்கள் எல்லாம் இடிக்கப்படும், மசூதிகள்லாம் இடிக்கப்படும், இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களெல்லாம் துரத்தப்படுவார்கள், பல விஷயங்கள் சொல்றாரு. இவங்கெல்லாம் இருக்க முடியாது, இவங்களை பாதுகாப்பே இல்லை, இஸ்லாமியர்களுக்கும் இதுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பல வாக்குகள் கேட்டுக்கிருக்காரு. திருமாவளவனுக்கு முதல் தெரியும், இந்த பத்தாண்டுகளாக பிஜேபி தான் ஆட்சி ஆண்டுக்கு இருக்கு, மோடி தான் ஆட்சியில் இருக்காரு. அவர் எத்தனை தேவாலயங்களை இடிச்சாரு அப்படின்னு சொல்லி கணக்கு காட்ட முடியுமா? இல்லை எத்தனை பள்ளிவாசல்களை அவர் இடிச்சாரு அப்படின்னு சொல்லி கணக்காட்ட முடியுமா? இல்லை எத்தனை இஸ்லாமியர்களை கொண்டாரு, இல்லை எத்தனை கிறிஸ்துவர்களை கொண்டாரு அப்படின்னு சொல்ல சொல்ல முடியுமா? எதுவுமே சொல்ல முடியாது. இவருக்கு வந்து சிதம்பரத்தில் ஓட்டு வாங்கணும், சிறுபான்மையினர் ஓட்டு வாங்கணும், தலித்துகள் ஓட்டு வாங்கணும். அதுக்கு வந்து இவருக்கு இருக்கிற இவர் தலித் தலைவர்னு சொல்லி பிடிச்சு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சிறுபான்மையினர் ஓட்டு வாங்கணுன்றதுக்காக மோடியை நீங்கள் மறுபடியும் பிரதமர் நிப்பாட்டினா உங்கள் தேவாலயத்தை உடச்சு போடுவார், மசதியை அடிச்சு போடுவாருன்னு சொல்லி கதை கட்டிக்கிருக்காரு. நாக்கில் கொஞ்சம் கூட ஒரு சூடு சோரணம் இல்லாமல் பேசிக்கிறாரு. உண்மையை பேசினா பரவாயில்ல, எதுக்கு தான் இவ்வளோ பொய்யை பேசுறாங்கன்னு தெரியல. அந்த ஓட்டுக்காக இவ்வளோ பொய்யை பேசிக்கிட்டு இவங்க ஓட்டுக்காக தெரு தெருவா அலையிறத பார்த்தா தான் வேடிக்கையாக இருக்குது.